செந்துறை அருகே சிறுகடம்பூர் கிராமத்தில் அருள்மிகு கொன்னடி கருப்பசுவாமி கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகடம்பூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோவிலில் அருள்பாலித்து வரும் கொன்னடி கருப்பசுவாமி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புனித நீரான கங்கை தீர்த்தம், காவேரி தீர்த்தம், கும்பகோண மகாம குளத்தின் தீர்த்தம், ராமேஸ்வரம் கோட்டி தீர்த்தம், காவேரி கொள்ளிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து பஞ்சாக்னி குண்டங்கள் வேதம் வளர்ப்பு, சிவாச்சாரிகள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஓகம், வாஸ்து பிரயோகம், கோபூஜை, அனுக்ஷைகலா சர்ச்சனம் ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகாபூர்ண ஹிதியாத்ரா தானம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ச்சியாக வேள்வி சாலையில் இருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிளக்க மங்கள இசையுடன் நாதஸ்வரம் இசைக்க மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்த கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கருட பகவான் வாகனத்தில் வட்டமடிக்க புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி பரவச நிலையை அடைந்தனர். பின்னர் புனித தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. விழா குழுவினர் மற்றும் ஊர் நாட்டாமைகள் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு கொன்னடி கருப்பசுவாமி அருள் ஆசி பெற்று சென்றனர்.
கருப்பண்ண சுவாமி.